Tubetamil வணக்கம். ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுக்கள் நடுவழியில் விக்கலடைத்து நிற்கின்றதே, காரணம் என்ன? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் இன்று பேசுகின்றார்களே, பேச்சுவார்த்தையில் அவர்களுடைய தொண்டையை நசிப்பது எது? மூன்றாவது, ஹமாஸினுடைய பிரதானமான சிக்கல் என்ன? ஹமாஸினுடைய புதிய பேச்சாளர் பிபிசிக்கு சொல்லி இருக்கின்ற தகவல்கள் என்ன? இந்த மூன்று முக்கிய விடயங்களும் ஏறத்தாழ ஒரே பொறிக்குள் சிக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கின்றன. இன்றைய சர்வதேச ஊடகங்களை முக்கியமாக அதிர வைத்த செய்திகளும் ஆய்வுகளும் உள்ளடக்கிய தொகுப்பாக மலர்கின்றது. முதலாவது, கட்டாருக்கு பேச்சுவார்த்தைக்காக அனுப்பப்பட்ட இஸ்ரேலினுடைய தூதுக்குழு அங்கு எதற்காக சென்றது என்று தெரியாமலே சென்றிருக்கின்றது. இது காலம் கடத்துவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு தூதுக்குழுவாகவே இருக்கின்றது. எப்படி உக்ரைனுடன் அமைதி பேச்சுக்களை நடத்தலாம் என்று சமீபத்தில் ரஷ்ய அதிபரினால் துருக்கி இஸ்தான்புல்லிற்கு அனுப்பப்பட்ட தூதுக்குழு எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் அங்கே வந்து சகட்டு மேனிக்கு இருந்தது போல இவர்களும் வந்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு அவர்களினால் தீர்வு காண முடியாது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையை தொடர முடியாத நிலையில், எதுவுமே தீர்மானம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கலைந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு கலைந்திருக்கின்றார்களாக இருந்தால் அதற்கான காரணம் என்ன என்பது, இஸ்ரேலை பொறுத்தவரையில் அறுபது தினங்கள் யுத்த நிறுத்தத்திற்கே நாங்கள் இணங்குவோம். எங்களுடைய நாட்டின் எஞ்சி இருக்கின்ற பணைய கைதிகளில் முதலில் பத்து பேரை விடுதலை செய்து மற்றவர்களை தொடர்ந்து விடுதலை செய்ய வேண்டும். அறுபது நாளைக்கு பிறகு என்ன நடைபெறும் என்பது நமக்கு தெரியாது என்பதும், அந்த போரை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதே அவர்களுடைய விருப்பமாகும். ஆனால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் மேற்கொண்டு போரை நடத்த முடியாது, முற்றுமுழுதாக இந்த போரை நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த பிரச்சனை இன்றைய பிரச்சனை அல்ல, இந்த பேச்சுவார்த்தையின் எல்லா தருணங்களிலும் நிற்கின்ற பிரச்சனை என்பதனால் இந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பதை விட ஆட்டத்தில் நாக் அவுட் முறை மூலம் ஒருவரை வெளியே தள்ளுவது போல வென்றுவிட வேண்டும் என்று இஸ்ரேல் கருதுகின்றது. ஏனென்றால் ஈரானுடன் பன்னிரண்டு நாட்கள் நடைபெற்ற யுத்தத்தின் பின்னதாக அமெரிக்க அதிபரே யுத்த நிறுத்தம் என்று அறிவித்தார். இதன் பின்னதாக ஈரானில் பெரும் கொண்டாட்டங்கள் கொண்டாடப்பட்டன. யுத்த நிறுத்தம் என்பதே ஈரானுக்கு வெற்றியாக அமைந்த தருணமாக அது அமைந்தது. இப்போதும் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்று இஸ்ரேல் கூறுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழிக்கவில்லை, பணைய கைதிகளை முற்றாக விடுதலை செய்யவில்லை, இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்றுதான் காரியம் முடிவடையும். இதன் பின்னர் இஸ்ரேலில் ஓர் ஆட்சியை நடத்துவதற்கு பெஞ்சமின் நெட்டன்யாகுவால் முடியாது. அவருடைய அதிகாரம் நூலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அந்த அதிகாரத்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் ஹமாஸை முற்றாக நாக் அவுட் முறை மூலம் தோற்கடிப்பதன் மூலம்தான் இஸ்ரேலிய பிரதமர் அதிகார கட்டிலில் இருக்கலாம். இதற்காகத்தான் அவர் அமெரிக்க அதிபரிடம் புறப்பட்டு சென்றிருக்கின்றார். சமாதானம் என்பது இஸ்ரேலுக்கு தோல்வியாகவே முடியும் என்பதனால் வெற்றி ஒன்றை தவிர இஸ்ரேல் இதிலிருந்து மீண்டு வர முடியாத நிலையில் சிக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலியர்களும் ஒரு காலமும் சமாதானமாக இருக்க முடியாது. எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் இரண்டும் ஒன்று சேராதடி முத்தம்மா, இயற்கை குணம் மாறாதடி என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாகும். டொனால்ட் ட்ரம்பும் நெட்டன்யாகுவும் இன்று பேசுகின்றார்கள். இன்றைய நிலையில் நெட்டன்யாகு கூற இருக்கின்றது, போரை சரியான முறையில் முடிக்க வேண்டும், ஹமாஸ் அமைப்பு இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் முழுமையான வெற்றி கொடி ஏற்ற வேண்டும், இதற்கு உங்களால் ஆன ஆயுதங்கள் ஆயுதங்களை விட முக்கியமாக பணத்தை தர வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலிய பிரதமரனுடைய கடைசி பெரும் கோரிக்கை ஆகும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பணத்தை தேடுவதாக இருந்தால் இன்றைய நிலையில் அமெரிக்க அதிபரினால் புதிதாக பணத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய வரவு செலவு திட்டம் இல்லை. அவருடைய வரவு செலவு திட்டம் மோசமான பின்னடைவுகளையும் பற்றாக்குறையையும் அமெரிக்க பொருளாதாரத்தை நீண்ட காலத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியில் தள்ளப்போவதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு பெரும் பணத்தை இறைப்பதற்கு அமெரிக்காவினால் முடியாது. இதுதான் இப்பொழுது இந்த இருவருக்கும் இடையே நடைபெறுகின்ற பேச்சுக்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பணத்தை எங்கே தேடுவது? கடைசியாக ஒரு தடவை மூச்சை பிடித்து பண உதவியையும் ஆயுத உதவிகளையும் செய்யுங்கள், நாங்கள் தொடர்ந்து போர் புரிகின்றோம். எனவேதான் இப்பொழுது பேச்சுவார்த்தையும் குழப்பப்பட்டிருக்கின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் மீது தாக்குதல் நடைபெறுகின்றது, லெபனானில் தாக்குதல் நடைபெறுகின்றது என்பது இஸ்ரேலிய பிரதமரனுடைய விளக்கமாகும். ஆனால் அமெரிக்க அதிபரை பொறுத்த வரையில் நீங்கள் எப்பொழுது போரை முடிக்கப் போகின்றீர்கள்? பன்னிரண்டு நாள் போரை கூட சரியான முறையில் முடிக்கவில்லை. எனவே நீங்கள் போரிட்டு கொண்டே இருக்க நாங்கள் பணம் தந்து கொண்டே இருந்தால் போர் முடிகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய பணப்பட்டியும் முடிவாகி போயிருக்கும். இதே கூத்தைத்தானே உக்ரைனும் செய்து மூன்றரை வருடங்களாக பணத்தை இறைத்தும் எந்த விதமான அறுவடையும் இல்லாத போராக இருக்கின்றது. போரை தொடர முடியாது என்றுதான் அவர் கூற முற்படுவார். அப்படி போரை தொடர முடியாது என்றால் பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு செல்வார்களாக இருந்தால் நிலைமை ஆபத்தாக மாறும். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு என்ன செய்கின்றது? ஹமாஸிற்கு இப்பொழுது திடீரென ஒரு தலைவர் ஆபீசர் தர பேச்சாளர் தோன்றி இருக்கின்றார். இவர் பிபிசிக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கடந்த அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் தாக்குதலை தொடர்ந்த பொழுது இவர் சுகயினம் காரணமாக அங்கு இருக்கவில்லை என்றும் இப்பொழுது சுகமடைந்து வந்திருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இப்பொழுது ஹமாஸினுடைய பேச்சாளராக வந்திருக்கின்றார். பிபிசிக்கு இவர் சொல்லி இருக்கின்ற செய்தி என்ன? ஹமாஸ் அமைப்பு காசாவின் நிலத்தில் எண்பது வீதத்தை இழந்துவிட்டது என்பது உண்மைதான். அதேவேளை தொன்னூற்றி ஐந்து வீதமான ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களும் இறந்து விட்டார்கள். மேலும் ஹமாஸ் அமைப்பில் முன்னணியில் நின்று போரிட்டவர்களும் பெருந்தொகையானவர்கள் அழிந்து விட்டார்கள். இதுதான் ஹமாஸினுடைய இன்றைய பலம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய அதிரடியான தாக்குதல்கள் காரணமாக ஹமாஸ் அமைப்பினுடைய கொமாண்டோ தர கண்ட்ரோல் சிஸ்டம் அழிந்துவிட்டது என்றும் தொடர்பாடல் கட்டமைப்புகள் முற்றாக சிதைவடைந்த காரணத்தினால் யார் எங்கே இருக்கின்றார்கள் என்பது தெரியாத தகவல் தொடர்பு துண்டிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தொன்னூற்றி ஐந்து வீதமான தலைவர்கள் கொல்லப்பட்டதனால் கட்டளை உத்தரவுகளை பிறப்பிப்பது கூட மிக பெரும் கடினமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் அருகில் இருக்கும் இஸ்லாமிய நாடுகள் அங்கிருக்கும் எதேச்சாதிகார தலைவர்களின் கீழ் உறைந்த மௌனமே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் காலத்தினால் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யவில்லை என்றும் காதிருந்தும் கேட்காதவர்களாக தூக்கம் வராமலே தூங்குவது போல நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர்களினால் பலத்த ஏமாற்றம் என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் கடுகளவும் மனச்சாட்சியை இல்லாமல் இஸ்ரேல் எதற்காக தாக்குகின்றது? இஸ்ரேலினுடைய ஒரே ஒரு நோக்கம் குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போல எல்லாவற்றையும் அழித்து காசாவை ஏப்பம் விடுவது ஒன்றாகவே இருக்கின்றது. அவர்களுக்கு இறந்து போன மக்கள் இந்த பேரழிவுகள், பட்டினி, அவலம் பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாத நிலையில் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது அவர்களுடைய உளவியலாக இருக்கின்றது. இந்த நிலையில் எங்கும் ஆயுதம் தாங்கிய சிறு சிறு குண்டர் குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவர்களே இப்பொழுது எல்லா விதமான சீர்கேடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே காசாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது இயலாத ஒரு காரியமாகவே இருக்கின்றது. சமுதாயம் ஏறத்தாழ அத்திவாரத்தோடு கலாப்ஸ் ஆகிவிட்டது என்று குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் முதலீடு செய்து இந்த காசாவை காப்பாற்றுவது யார் என்பது அவருடைய கேள்வி. ஆகவே இஸ்ரேலை பொறுத்த வரையும் இஸ்ரேல் போரை தொடர்ந்து பரிபூரண வெற்றி பெறுவதற்கான நிதியை வழங்குவதில் அமெரிக்காவினுடைய பின்னடைவு காணப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையிலும் அவர்கள் போரை முன்னெடுத்து செல்வதற்கான நிதியையும் ஆயுதங்களையும் ஒன்று சேர்வதற்குரிய பலத்தையும் வழங்குவதற்கு மத்திய கிழக்கிலும் எதிர்நிலையான வல்லரசுகளினுடைய உதவியும் போதாமல் இருக்கின்றது. இரண்டு தரப்பும் குளம் வற்றிய நிலையில் நீரள்ள முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். இன்றைய நவீன போர்களானது ஆயுதமும் பணமும் இல்லாமல் போகின்ற பொழுது வெற்றிடம் ஒன்று ஏற்படும். அந்த நிலையில் போர் புரிய முடியாத சூழ்நிலை வரும். அத்தகைய ஒரு இடம் வருகின்ற பொழுது போர் புரியத்தான் போகின்றோம் என்று அட்டகாசம் பண்ணுபவர்கள் கூட யுத்த நிறுத்தத்திற்கு வரத்தான் வேண்டும். இப்பொழுது இஸ்ரேலினுடைய நிலைமையும் ஹமாஸினுடைய நிலைமையும் வளங்கள் இல்லாத இடத்தில் வந்து நிற்கின்றது. எனவேதான் இந்த இருவரும் பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்று கூறுவதற்கு சரியான தருணம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதி இருக்கின்றார். இந்த இருவரும் பேசுவதன் மூலமாக எதை அடைய போகின்றார்கள்? பேசி ஒரு பிரச்சனை தீர்ந்தாலும் கூட அமைதியை வென்று விட்டார்களா என்றால் போரில் இருவரும் வென்றுவிட்டதாக கூறினாலும் இருவருமே அமைதியை வெல்லவில்லை என்பதுதான் அந்த பிராந்தியத்தின் நிலையாக இருக்க போகின்றது. இது மதியம் வரையான செய்திகளினுடைய தொகுப்பாகும். இனி அடுத்த கட்டமாக நடைபெறுகின்ற போரின் நிலை எப்படி ஆகியிருக்கின்றது என்பதை காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.